திருமூலர் சித்தர் தியானம். இந்த வீடியோவை பார்க்கும் முன் ஒரு நிமிடம் உங்கள் உடலை தளர்த்திக் கொள்ளுங்கள். நீங்கள் அமர்ந்திருக்கும் இடத்தில் நேராக அமருங்கள் அல்லது சௌகரியமாக படுத்துக் கொள்ளுங்கள். கண்களை மெதுவாக மூடுங்கள். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே, மெதுவாக வெளியே. மீண்டும் மூச்சை உள்ளே இழுத்து அமைதியாக வெளியே விடுங்கள். இப்போது திருமூலர் சித்தர் கூறிய ஒரு உண்மையை நினைவில் கொள்ளுங்கள். உடம்பே கோயில், உயிரே சிவம். இந்த உடல் ஒரு கோயில். இந்த மூச்சு இறைவனின் ஓசை. திருமூலர் சொல்கிறார், மூச்சை அறிந்தவன் மூலத்தை அறிந்தான். மூச்சை கவனியுங்கள், எண்ணங்களை அல்ல. மூச்சு உள்ளே, மூச்சு வெளியே. மனம் ஓடினால் கவலைப்பட வேண்டாம், அது இயல்பு. மெதுவாக மீண்டும் மூச்சுக்கு திரும்புங்கள். இதுவே தியானம். உங்கள் முதுகெலும்பின் அடியில் ஒரு மென்மையான ஒளியை கற்பனை செய்யுங்கள். அந்த ஒளி மெதுவாக மேலே எழுகிறது. பயம் இல்லை, அவசரம் இல்லை. திருமூலர் சொன்னார், சக்தி எழுந்தால் சாவில்லை. இந்த சக்தி உடலை ஆரோக்கியமாக்குகிறது, மனதை தெளிவாக்குகிறது. இப்போது ஒரு ஆழ்ந்த மூச்சு, மெதுவாக வெளியே. உடல் இலகுவாக, மனம் அமைதியாக. இந்த வார்த்தைகளை மனதில் மெதுவாக சொல்லுங்கள். என் உடல் நலமாக இருக்கட்டும். என் மனம் அமைதியாக இருக்கட்டும். என் உயிர் ஒளிரட்டும். முடிவில் திருமூலர் கூறிய இந்த உண்மையை நினைவில் வையுங்கள். உடலை பேணினால் உயிர் உயரும். இறை அனுபவம் தானாக வரும். மெதுவாக கண்களைத் திறக்கவும். இந்த அமைதியை உங்கள் நாளில் எடுத்துச் செல்லுங்கள். இந்த தியானம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். ஓம் நம சிவாய.